தவக்காலம் ஐந்தாம் ஞாயிறு, பாலியல் பாவம் ஒரு பார்வை. இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பல பேர் சேர்ந்து கொண்டு ஒரே ஒரு பெண்ணை இழுத்து கொண்டு வந்து நிறுத்துக நிறுத்துகிறார்கள். எதற்காக தெரியுமா? அவர் விபச்சாரம் செய்யும் போது கையும் மெய்யுமாக பிடிபட்டவராம். அவருக்கு இயேசு என்ன தீர்ப்பு சொல்கின்றார்? மோசே ஒரு தீர்ப்பை ஏற்கனவே எழுதி வைத்து விட்டார். ஆனால் அதற்கு இயேசு என்ன தீர்ப்பு சொல்லப் போகிறார் என்பதை பார்ப்பதற்காக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது தியானிக்கப் போகின்றோம். என்னவென்று? பாலியல் பாவம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சியை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். சில துணை தலைப்புகளின் அடிப்படையில். முதலாவதாக, இது விபச்சாரம் என்று சொல்வதா அல்லது பாலியல் பாவம் என்று சொல்வதா, எது சரியானது என்று கேட்டால், சில ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அது என்னவென்று கேட்டால், இனிமேல் விபச்சாரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது என்பதுதான். ஆகவே நாமும் விபச்சாரம் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம். அதற்கு பதிலாக பாலியல் பாவம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்த நற்செய்தியை பற்றி தியானிக்கப் போகின்றோம். இரண்டாவது, பாலியல் பாவம் என்றால் என்ன என்பதை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த நற்செய்தியானது நமக்கு விளங்கும். பாலியல் பாவம் என்பது ஒருவர் திருமணத்திற்கு முன்பாகவோ அல்லது திருமணத்திற்கு பின்பாகவோ முழு மன சுதந்திரத்துடன், முழு மன சம்மதத்துடன் பல பெண்களுடனேயோ அல்லது பல ஆண்களுடனேயோ உறவை வைத்துக் கொள்வதற்கு பெயர்தான் பாலியல் பாவம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆன்மீக பார்வையில் பார்க்கும் பொழுது இது போன்று உடலுக்கு எதிராக, உடலின் தூய்மைக்கு எதிராக செய்யக்கூடிய பாவத்தை என்னவென்று சொல்கின்றோம் தெரியுமா? கற்புக்கு விரோதமான பாவம் என்று சொல்கின்றோம். பத்து கட்டளைப்படி ஏழாவது கட்டளையாக கடவுள் கொடுத்தது என்ன தெரியுமா? நீ மோக பாவம் செய்யாதிருப்பாயாக, அதாவது நீ பாலியல் பாவம் செய்யாதிருப்பாயாக என்று கொடுத்திருக்கின்றார். ஆகவே பாலியல் பாவத்தில் ஈடுபடுவது பத்து கட்டளைக்கு விரோதமான பாவம். ஆகவே இது ஒரு சாவான பாவம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் வருகிறது என்பதை மக்களாகிய இறை மக்களாகிய நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மூன்றாவது தளம், இதில் இதிலேயே இயேசுவின் பார்வை என்ன சொல்கிறது என்பதை பற்றியும் தியானிப்போம். அதாவது பாலியல் பாவத்தை பற்றி இயேசு என்ன சொல்கின்றார்? மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் நாம் சென்று பார்க்கின்ற பொழுது, ஒருவர் ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் பொழுது அவர் ஏற்கனவே தன் உள்ளத்தில் அந்த பெண்ணோடு பாவம் செய்தாயிற்று, அதாவது பாலியல் பாவம் செய்தாயிற்று என்று சொல்கின்றார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இன்னும் ஒருபடி மேலே செல்கின்றார். அது என்னவென்று கேட்டால், உடலளவில் செய்யக்கூடிய பாலியல் பாவத்தை பற்றித்தான் நீங்கள் பேசுகிறீர்கள், ஆனால் நான் என்ன பேசுகிறேன், அதாவது இயேசு என்ன பேசுகிறார் தெரியுமா? உள்ளத்தளவில் செய்யக்கூடிய பாலியல் பாவத்தை பற்றி நான் உங்களிடம் சொல்கின்றேன். ஒருவர் பாவம் செய்கிறார் என்று கேட்டால் எடுத்த எடுப்பிலேயே உடல் அளவில் பாவம் செய்துவிட முடியாது. அதுவும் குறிப்பாக பாலியல் பாவத்தை பொறுத்தவரை எடுத்த எடுப்பிலேயே சென்று உடல் அளவில் பாவம் செய்ய முடியாது. ஏன் என்று கேட்டால், உள்ளத்தளவில் அல்லது சிந்தனை அளவில் அவர் ஒரு பெண்ணையோ அல்லது ஆணையோ நோக்கும் பொழுது உள்ளத்தளவில் அவரை பற்றிய தவறான சிந்தனையை தனக்குள் வளர்த்து கொண்டே வருகின்றார். வளர்த்து கொண்டு வந்து அதை ஒரு காலகட்டம் வரும் பொழுது செயலில் காட்டுகின்றார். அப்படி செயலில் காட்டும் பொழுதுதான் அது உடலளவில் செய்யக்கூடிய பாலியல் பாவமாக மாறுகின்றது. அதற்கு முன்பாகவே அவர் என்ன செய்து விட்டார்? உள்ளத்தளவில் அல்லது சிந்தனை அளவில் அந்த பாலியல் பாவத்தை செய்து விட்டுத்தான் உடல் அளவில் காட்டுகின்றார் என்று இயேசு சொல்கின்றார். அப்படி என்றால் இயேசு சொல்வது உள்ளத்தளவில் நடத்தக்கூடிய பாலியல் பாவத்தை பற்றி பேசுகின்றார். பத்து கட்டளை சொல்வது உடலளவில் நடத்தக்கூடிய பாலியல் பாவத்தை பற்றி பேசுகின்றது. ஆகவே பாலியல் பாவம் என்பது கடவுள் பார்வையில் உள்ளத்தளவிலும் நடைபெறுகின்றது, உடல் அளவிலும் நடைபெறுகிறது என்பதை மக்களாகிய நாம் புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைப்படி, அவரது அறிவுரைப்படி ஒரு காலம் நாம் உள்ளத்தளவில் பாவம் செய்யக்கூடாது, அது உடலளவில் மாறி போய்விடக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதான சிந்தனை, பாலியல் பாவம் என்பது ஆணுக்கு உரியதா அல்லது பெண்ணுக்கு உரியதா என்பதை பற்றி நாம் சிந்திக்கப் போகின்றோம். நிச்சயமாக பாலியல் பாவம் என்பது பாலின வேறுபாடு அற்றது. அதாவது ஒரு பா ஒரு ஆணும் அந்த பாலியல் பாவத்தை செய்யலாம், பெண்ணும் பாலியல் பாவத்தை செய்யலாம். இது இரு பாலாருக்கும் உரியதுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு இதை பற்றி என்ன சொல்கின்றார் தெரியுமா? அதே மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை நீங்கள் படித்து பாருங்களேன். அதை படித்து பார்க்கும் பொழுது ஒருவர் நிச்சயமாக ஒரு பெண்ணை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணந்தாலோ அல்லது ஒரு பெண் ஒரு ஆணை விலக்கிவிட்டு மற்றொரு ஆணை மணந்தாலோ நிச்சயமாக அவர்கள் இருவருமே பாலியல் பாவத்தை தான் செய்கிறார்கள் என்பதை இயேசு கிறிஸ்து அடிக்கோடிட்டு அந்த மலைப்பிரசங்கத்தில் காட்டிவிட்டார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து ஒருபோதுமே பாலியல் பாவத்தை பொறுத்தவரை இது பெண்ணுக்குரிய பாவம், இது ஆணுக்குரிய பாவம் என்று சொல்லவில்லை. இருபாலாரும் சேர்ந்துதான் அந்த பாலியல் பாவத்தை செய்கிறார்கள் என்று சொல்கின்றார். அதனால் தான் இந்த நற்செய்தியை பாருங்களேன். அந்த பெண்ணை பிடித்து கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் இயேசுவுக்கு முன்பாக. அப்படி நிறுத்தும் பொழுது அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. அவரது மௌனம் பல பேருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஏன் இவர் பேசாதிருக்கிறார் என்று. அவர்கள் வந்து சொன்ன பொழுது இயேசுவிடம் என்ன சொன்னார்கள்? இந்த பெண் பாலியல் குற்றம் செய்யும் பொழுது கையும் மெய்யுமாக பிடிபட்டார், ஆகவே இவரை உம்மிடம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஒரு பெண் தனியாகவே பாலியல் குற்றம் செய்துவிட முடியுமா? வாய்ப்பே இல்லை. அங்கு கட்டாயம் ஒரு ஆண் இருந்திருக்க கூடும். அப்படி என்றால் அந்த ஆண் எங்கே? அதுதான் இயேசு கிறிஸ்துவின் கேள்வி. நீங்கள் ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்துவிட்டீர்கள், அவர் பாலியல் குற்றம் செய்தார் என்று சொல்கிறீர்கள். அப்படி என்றால் அந்த ஆணும் தானே சேர்த்து பாலியல் குற்றம் செய்திருக்கிறார். அவரையும் அல்லவா பிடித்து கொண்டு வந்து நின்று நீங்கள் அவரையும் அல்லவா கல்லால் எரி எறிவதற்கு மோயிசன் கொடுத்த கட்டளையை நீங்கள் பொருத்தி இருக்க வேண்டும். ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய தவறை பெண்களை குற்றம் சாட்டிவிட்டு ஆண்கள் ஒதுங்கிக் கொள்வதுதான் என்ற ஒரு காரணத்தால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாயை திறந்து ஒரு வார்த்தையும் பேசாதிருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, பாலியல் குற்றத்தை மக்கள் ஏன் செய்கிறார்கள் தெரியுமா? காரணம், நாமெல்லாம் நினைப்போம் வறுமை ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது கட்டாயத்தின் பேரில் அவர்கள் பாவம் செய்திருக்கலாம் என்றெல்லாம், சூழ்நிலையின் காரணமாக பாவம் செய்திருக்கலாம் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போவோம். ஆனால் கடவுள் என்ன சொல்கிறார் தெரியுமா? நாம் ஏற்கனவே சொல்லி ஆயிற்று, யார் ஒருவர் முழு மன சுதந்திரத்துடன் முழு சம்மதத்துடன் தூய்மைக்கு எதிராக தன் உடலுக்கு எதிராகவும் மனதிற்கு எதிராகவும் பாவம் செய்கிறாரோ அதுதான் பாலியல் குற்றம். அப்படி பார்க்கின்ற பொழுது வறுமையோ அல்லது கட்டாயமோ ஒருவரை இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபடுத்தவே ஈடுபடுத்தாது. அப்படி அவர் கட்டாயப்படுத்தப்பட்டு செய்கிறார் என்று கேட்டால் அதற்கு பெயர் பாலியல் பாவம் அல்ல, அதற்கு பெயர் பாலியல் வன்புணர்வு என்பதை இந்திய தண்டனை சட்டம் நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அப்படி பார்க்கும்பொழுது ஒருவர் எதற்காக பாலியல் குற்றம் செய்கிறார் தெரியுமா? ஒன்று, காசுக்காக வேண்டி பாலியல் குற்றம் செய்யலாம். இரண்டாவது, உடல் இச்சையை தணிப்பதற்காக வேண்டி பாலியல் குற்றம் செய்யலாம். நாம் உதாரணத்திற்கு பைபிளில் சென்று பார்க்கும் பொழுது காசுக்காக பாலியல் குற்றம் செய்தவர் யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசுவின் காலடியில் வந்து நறுமண தைலம் ஊற்றி அவரது சிந்தனையை ஒரு ஒரு பக்கம் கொண்டு வந்து, இதோ என் உடல் முழுவதையும் என் உள்ளம் முழுவதையும் உன் பாதத்தில் வைக்கிறேன் என்று சொல்லி செய்தார் அல்லவா? அந்த இடத்தில் இருந்தவர்களெல்லாம் கூட இவர் உண்மையான போதகர் என்றால் தன்னை தொடுகிறவர் யார் என்று தெரிந்திருக்குமே என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த பெண் காசுக்காக இந்த பாலியல் பாவத்தை செய்திருக்கின்றார். அதே சமயம் உடல் இச்சையை தணிப்பதற்காக பாவம் செய்தவர்கள் யார் என்று கேட்டால் தாவீது. அவர் பத்சபேவுடன் செய்து கொண்ட பாவம் நிச்சயமாக தன் உடல் இச்சையை தணிப்பதற்காகத்தான். அதே போன்று தொடக்க நூல் புத்தகத்திற்கு நாம் சென்று பார்க்கும் பொழுது யூதா தன் மருமகள் தாமாருடன் செய்த பாவம் நிச்சயமாக உடல் இச்சையை தணிப்பதற்காக செய்து கொண்ட பாலியல் பாவம் தான் என்பதை பைபிளில் நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் வரக்கூடிய பெண் எந்த காரணத்திற்காக பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டார்? அதை பற்றி நமக்கு தெரியவே இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு விட்டார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இறுதியாக பாலியல் பாவத்தை பற்றி கடவுளின் பார்வை என்ன சொல்கிறது என்பதை பற்றி தியானிப்போம். பாலுணர்வு என்பது கடவுளால் நமக்கு அருளப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியம், ஒரு வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை இயற்கையாகவே கடவுள் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாகவும் படைத்திருக்கின்றார். எதற்காக தெரியுமா? கடவுள் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு, குறிப்பாக மனிதரை படைத்துவிட்டு அவர் என்ன சொன்னார்? நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். பல்கி பெருகி பூமியை நிரப்புவதற்கு நிச்சயமாக பாலுணர்வு என்பது அவசியம். அதாவது இயற்கையாகவே மனிதர்களுக்குள்ளாராக ஒரு பாலுணர்வு கட்டாயம் இருக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லித்தான் உடல் அளவிலும் மனதளவிலும் அந்த உணர்வை படைத்திருக்கின்றார். என்கின்ற பொழுது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் தான் அந்த பாலுணர்வு. அது எப்பொழுது வரமாக மாறுகிறது தெரியுமா? திருமணம் என்ற ஒரு திருவருட்சாதனத்தின் வழியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்று சேர்ந்து வந்து ஈடுபடும் பொழுதுதான் அது ஒரு வரமாக மாறுகின்றது. அந்த வரம் பாக்கியமாக எப்போது மாறுகிறது என்று கேட்டால், அவர்கள் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு பாக்கியமாக மாறுகிறது. ஆகவே திருமணத்திற்குள்ளாக இருக்கும் பொழுது அது ஒரு வரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது பாவமாக மாறுகிறது? உடல் இச்சைக்காக மட்டுமே, அதை தணிப்பதற்காக மட்டுமே நான் அதை பயன்படுத்துகின்ற பொழுது அது பாவமாக மாறிப்போகிறது என்பதை ஆண்டவராகிய கடவுள் தேவனும் சொல்லியிருக்கின்றார், இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இது பத்து கட்டளைக்கு விரோதமான பாவம் என்பதை நாம் அறிகின்றோம். அப்படி என்றால் இது சாவான பாவம் தான், இதற்கு மன்னிப்பே இல்லையா என்கின்ற கேள்விதான் இன்றைய நற்செய்தி வாயிலாக எழுகிறது. நிச்சயமாக ஆண்டவர் சொல்கின்றார், இந்த பாவத்திற்கும் உனக்கு மன்னிப்பு உண்டு. எப்பொழுது தெரியுமா? நீ முழு மன சுதந்திரத்துடன் முழு சம்மதத்துடன் இந்த பாவகாரியத்தில் ஈடுபட்டாய் அல்லவா, அதே போன்று முழு மன சுதந்திரத்துடன் முழு சம்மதத்துடன் ஆண்டவருக்கு முன்பாக வந்து நான் பாவி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது நீ செய்து வந்த நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் பாவம் உன்னை விட்டு அகன்று கடவுள் உனக்கு மன்னிப்பை தருகின்றார். நல்ல உதாரணம், ஒரு பெண், பாவியான அதே பெண் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் காலடியில் வந்து அமர்ந்து நறுமண தைலம் ஊற்றி கூந்தலால் துடைத்தார் அல்லவா? அதனுடைய செய்கை என்ன? நான் பாவி, என்னை மன்னித்து விடுங்கள் என்பது பொருள். அதே போன்று சென்ற வாரம் நாம் தியானித்தோம் அல்லவா, ஊதாரி மைந்தன், அவனும் தான் பாலியல் குற்றம் செய்திருந்தான். இந்த பெண்ணும் சரி இந்த ஆணும் சரி இரண்டு பேருமே பாலியல் குற்றம் செய்திருந்தார்கள். தந்தையிடம் வந்து உமக்கு எதிராகவும் வானக தந்தைக்கு எதிராகவும் பாவம் செய்து விட்டேன் என்று சொன்னான் அல்லவா? அந்த நேரத்திலேயே தந்தை அவனை மன்னித்து விட்டார். ஆகவே பாலியல் குற்றத்திற்கு மன்னிப்பு உண்டு என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலும் அந்த பெண்ணை பார்த்து சொல்கின்றார். நான் உனக்கு தீர்ப்பிட மாட்டேன், இனிமேல் பாவம் செய்யாதே, எழுந்து போ என்று சொல்லிவிட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த தவக்காலத்தில் நாம் எல்லாம் உடல் கட்டுப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருப்போம் அல்லவா? சில நேரங்களில் பாலியல் உணர்வுகள் நம்மையும் மீறி மேலிட்டு நிற்கும். ஏனென்றால் இது இயற்கை சார்ந்த விஷயம். அப்பேற்பட்ட தருணங்களிலெல்லாம் சில நேரங்களில் எல்லை மீறி தவறி விடுவதும் உண்டு. அந்த நேரத்தில் கடவுள் உங்களுக்கு என்ன சொல்கிறார் தெரியுமா? கவலைப்படாதே என் மகனே மகளே, நான் உனக்கு மன்னிப்பளிக்கிறேன். உடனடியாக சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து உன் பாவத்தை போக்கிக் கொண்டு உன்னை நீயே தூய்மையாக்கு என்று சொல்கின்றார். ஆகவே பாலியல் பாவத்தை பற்றி நன்கு தியானித்து விட்டோம். பாலியல் பாவத்தில் ஈடுபட வேண்டாம். கடவுள் கொடுத்த பாலியல் உணர்வுகளை புனிதமான உணர்வோடு அணுகுவதற்கு முயற்சி செய்வோம்.